ஹலோ காய்ஸ், இன்னும் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, கடலுக்கு வந்தேன் கேட்டியாளா. உரலை பிடிச்சலான்னு கடலில் வந்தான். அது வரை சும்மா கிடந்தாலே ஒருக்கா காலை ஒன்று வச்சதான் செஞ்சேன், அடிச்சு புரட்டி தள்ள வருது. என்னத்த கடவுளை, நாலெண்ணம் வருதுன்னு சொல்லிச்சு, அதை போல காணையில அண்ணன் வாரானு கேட்டியாளா. என்ன வந்தானுவா ஆளெல்லாம் வந்தாச்சு. இனி இப்போ இறங்கி உரல் இருக்கான்னு பார்க்க போகிறோம்.
நாங்கள் என்ன கன்னியாகுமரி போகிறதா பிளானு.
என்ன போலே
இன்னைக்கு நேற்று பிளானு கன்னியாகுமரி போகிறதா தான்
ஓ நேற்று
போகலாம்
இருந்தது.
கன்னியாகுமரி போகிறதா இருந்து கேட்டியாளா.
போகலாம்.
பிறகு நேரமும் ஆளோட ஒத்துழைச்சல்லு தொப்பியோட தர முடியா போங்க.
எடு எடு ஜெகி, தொப்பி எடு ஜெகி, கிளம்புடா. டூரிஸ்ட் எல்லாம் நிறைய இருக்கு, வா போ.
தூரிச்சு நிக்கட்டல நீ சும்மா இல்லை,
டூரிஸ்ட் நிற்கல, போயிட்டு வரோம்.
அவளோட ஜீவிச்ச விடுங்களே.
கன்னி பெண்களை ஏறெடுத்தும் பார்க்காத கட்டிடம் காளை புயல் மாதிரி வந்து கொண்டிருக்கிறார். மாஸ்டர் புல்லட் பாண்டி இதோ வந்து விட்டார்.
காய்ஸ், எப்படியோ கொஞ்சம் கடலண்டு கொஞ்சம் உரலை பிடிச்சிட்டு வந்தேன் கேட்டியாளா. இந்த உரலை பிடிச்ச வீடியோ ஒன்று எடுக்க முடியலையே, ஆளுக்கு குறவை கேட்டியாளா. கொஞ்சம் போல கிடச்சி நான் இப்போ காட்டி தரேன் எப்படி இருக்குன்னு பாருங்க. நான் இவ்வளோ போல கிடச்சி கேட்டியாளா. இது நாங்கள் உரல்னு சொல்லுவோம், தமிழில் இதுக்கு இலி பூச்சின்னு பேர் கேட்டியாளா. உங்கள் இடத்துல இது எப்படி சொல்லணும்னு ஒன்று கமெண்ட் பண்ணுங்க. நல்லா டேஸ்டாக இருக்கும். இனி தான் சமைச்ச வீடியோ இதுக்கு பின்னாடி வந்துகிட்டே இருக்கேன். காய்ஸ் கண்டில்ல இவ்வளோ போல உண்டு. இனி கழுவி சமைச்சு சாப்பிடணும். மொத்த வீடியோ பாருங்க, கொஞ்சம் ஃபன்னெல்லாம் நடக்கும். இன்னையெல்லாம் மாற்றியாச்சு கேட்டாளா. இதெல்லாம் கடலில் விழுந்து கால் எல்லாம் பயங்கரம் ஒரே பட்டுரு. நல்ல ஒரு அடியும் கிடச்சி கேட்டாளா. இதை பிடிச்சிட்டு வந்தாச்சு. இனி கொஞ்ச நேரமாக காத்திருக்கேன், இனி எப்போ வரானு பார்க்கட்டு. யாரும் வரல கேட்டாளா. இது கொஞ்சம் வித்தியாசமாக சவுண்டு போடுது கேட்டாளா. இப்போ சும்மா கிடக்கு கண்டதா? எல்லாருக்கும் தெரியும் இல்லை எது நான் காட்டி பிடிச்சி காட்டி தரேன். என்ன சாட்டம் சாடிட்டு இதான் கொள்ளலாம்ல. இது நீ மண் இப்படியும் ஒரு ரெண்டு கிலோ போல இருக்கும். இதில் இதெல்லாம் கழுவணும். பிறகு கழுவி எடுத்து கழுவிய வீடியோ இதுக்கப்புறம் வரும் பாருங்க.
ஒன்று காட்டி தருதான்.
இல்லைங்க இல்லைங்க.
ரமேஷ் ராஜா மஞ்சு ராஜ் இல்ல.
இங்க இல்ல மாமா,
கிழங்கு பிடிச்சனா இல்ல,
வேற வேற.
ஆகிட்டு ஒன்று காட்டி.
ரைஸ் கழுவு வாங்கியாச்சு கேட்டீங்களா? கழுவு ஏதாச்சும் இல்லை, கழுவு ஏதாச்சும் இல்லாமா?
ம் சொல்லு.
இது மாதிரியா? டேய்
இல்லை இங்கே இரு, நான் எவ்வளோ முழுசா அழகா கழுவி அடிக்கேன்.
கழுவு தெரியல கேட்டீங்களா?
அதை
இந்த போய் மறைக்க
அதை ரெண்டு நாலு துண்டா பிச்சு வச்சிருக்கேன் அந்த ஒரு இதை.
போட்டு போட்டு எப்படி
நல்ல தேவை.
காய்ஸ், இந்த அவன் காட்டி தர மாதிரி நான் கழுவணும். நிறைய ஒரு ரெண்டு மூணு கிலோ போல மண் இருக்கான் உள்ள, அதெல்லாம் கழுவி எடுக்கணும். நீ இந்த அசால்ட்டு அடிக்க அப்போ இவன் வாழ்ந்துடுவான். பரமண்டை பிடிச்சி இழுக்கணுமா? டேய்
ம்
பரமண்டை பிடிச்சி இழுக்கணும். நம்மட்டு ஏன்னா டே இப்படி தெரியல. காய்ஸ், உங்களுக்கு இப்படி உரலை பிடிச்சி கழுவுன எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுன்னா ஒன்று கமெண்ட் பண்ணுங்க. கட்டமாக தான் இருக்குது, பிடிச்சப்ப கொஞ்சம் ஜாலியாக இருந்து. நான் இதான் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது கட்டியெல்லாம். இந்த கோழிகளுக்கு மார்னிங் நாளான அதோட சவுண்டு தெரியுதா? சேத்தா கோழி. கைஸ், அந்த கோழி சவுண்டு போட்டுருந்தில்ல, அந்த கோழி வீடியோல உள்ள மியூசிக்கை கேட்டுட்டு நடந்து வந்துட்டே இருக்கு. கேட்டு கேட்டு என்ன ஆட்டம் போட்டி அதில் கிடந்து, சின்ன பட்ட ஆட்டமாக போட்டுது இது கிடந்து. அதானே சொல்லியது, மனுஷன் ஒத்து போவோம் கேட்டாலா. ஒரு காலையும் ஆடக்கூடாது, கொஞ்சம் குறைச்சி ஆடணும். ஆ ஆ ஆ அண்ணா கேட்குதில்ல சவுண்டு.
நண்பன் நம்பி நண்பி கூட சேர்ந்துட்டான்.
ஆமாம், நண்பன் நண்பி கூட சேர்ந்தாச்சு. இனி அவங்களுக்கு நாளை ஒரு முட்டை ரெடி.
எயிட்டீன் பிளஸ் கண்டக்ட் ரெடி ஆயாச்சு.
என்னத்தல
ஆக ரெண்டு ஏதாச்சும் தோட எடுத்து
இன்னும் இந்த பையன் சும்மா நிற்கேன், அங்க வச்சு சும்மா என்ன, இங்க வந்து சும்மா நிற்கேன்.
அவன் அஞ்சாறு நாள் கொண்டு சலங்கை கட்டின்னு தான் தெரியும்.
அவனுக்கு கொஞ்சம் இதா இன்னும் தீரல தீரல எப்படி தீரும்?
இப்போ அதை கண்டாச்சு நீ தீரம்ல.
பேசு பிடிச்சா ஹாய் ஹாய் பாருங்க எவ்வளோ டைம் ஆகியாச்சு.
ஓ போயிட்டு வரட்டா.
மணி எத்தனை ஆச்சு?
மணி
எத்தனை மணிக்கு எத்தனை மணிக்கு இதை போட்டு கடை தொடங்குது? இனி பிடிச்ச போவியாளா?
மணி ஒன்று பன்னிரெண்டுல
இனி பிடிச்ச போவியாளா?
கரிச்சை.
கரிச்சை காய்ஸ் கழுவி எடுத்து முடிஞ்சு கேட்டியாளா? கொஞ்ச நேரமா ஆறு மணி மணி எத்தனை ஆச்சு?
பன்னிரெண்டு நாலு.
மணி ஏழாச்சு கேட்டியாளா? இப்போதான் கழுவி பறக்க முடிஞ்சு. இப்போ பாருங்க எப்படி இருக்கு. சட்டையெல்லாம் எடுத்து ரெடி பண்ணியாச்சு கேட்டியாளா? இனி இப்போ பரிவாடி தொடங்க. சட்டி ரெடி. ஆயில் ஆயில் சன்ஃப்ளவரா
அட பாவியலா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில. நல்ல வேலைப்பா யாரும் பார்க்கல. தேக்குடா.
என்ன சொல்லிய
மேம்ல எந்த ஃபினிஷிங் எல்லாம் உனக்கு என்ன சுத்தமா மண் இருக்குல்ல பைத்தியார பையன், நான் அப்பளே சொன்னேன்.
என்னது வாரிட்டுறாங்க. தேவையான அளவு தான் இடணும். மொத்தத்திலே உப்பு கடல். ம் இண்டிஃபையிங் சட்டியோட மறிச்சிடாத.
பயங்கர.
இதை கிண்டியது ஈஸியாக இருக்கு கேட்டியா? இது அங்கே இருந்து பிடிச்சதுதான் ஈஸியாக இருந்தது. இந்த கழுவ எடுத்த நேரம்
ஆனா கழுவுதான் கஷ்டமா இருக்கு.
ஒரு வயசான
ம் முடியாச்சு கேட்டியாளா? இல்லை இவ்வளோ குறைச்சது குடி
இதில் ஒரு லெமன்.
உயிர் போயிடும் மரம். இதோட குடிச்சு குடிச்சு அவன் அடிச்சு அடியை பார்த்த எழுவாதுல கடல்ல நில்லுங்க சொல்லி கேட்க முடியல.
இதுல தலைவலி அவன் அவன் அடிச்சு அடி தலைவலி. இனி ராத்திரி போய் கிடப்பான் தலைவலி.
போதுன்னு சொல்லிட்டு எப்படி எங்க த- தப்பி நிக்க பாப்போம். இவன் என்ன தெரியுமா, அங்க நெருங்கி நெருங்கி போறான் கீழே.
போறான் உள்ள.
அப்ப யோசிச்சு பாரு.
என்ன என்ன இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டு யானே இல்லை. மிளகா பொடி, இது என்ன பொடி?
பையன் போலான்னு தான் பார்த்தான். திடீர்னு என்ன
சிக்கன் மசாலா,
சிக்கன் மசாலா.
தோணுச்சுன்னு தெரியாது.
அடுத்து என்னது?
மஞ்சள் பொடி,
மஞ்ச பொடி.
நான் எடுக்க மறந்துட்டு கேட்டியா? எள்ளு பப்பர். இது என்னது?
குருமிளகு பொடி.
ஓ ரிவஞ்சி.
ஐயோ, சாப்பிட
யாதை ரெடி ஆச்சு கேட்டியாளா?
யாது தேசம்?
இனி எடுத்து சாப்பிட வேண்டியா?
யாது தேசம்? யாது தேசம் டேய்?
காய்ச்சி நான் மேலே கொண்டது பருவடு தொடங்கி கேட்டீங்களா? சாஸ் எல்லாம் ஊற்றியும் அடிச்சது. குப்பி இருந்தோடனே வேற ஒன்று நினச்சாதீங்க. சாஸு கேட்டீங்களா? சாஸ். பின்ன அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய் பாய் பாய்.